எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் ராஜ்குமாருங்க. RRK cotton private லிமிட்டோட எம்டிங்க. இந்த மீட்டிங் எதுக்கு அப்படின்னா, எங்கள் இந்த டெக்ஸ்டைலில் வந்து இன்னைக்கு இருக்கிற அசாதாரண சூழ்நிலையை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரம்ப்போடைய அந்த டியூட்டி விஷயம் தானுங்க. இப்போது எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறோம் நாங்கள். அந்த 5 ஃபேக்ட்ரியில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஏப்ரல்ல இருந்தே வந்து எங்களுக்கு ஆர்டர் வரது குறைவாயிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நாங்கள் 2 ஃபேக்ட்ரியை பூட்ட வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்கிட்ட 2000 பேருக்கு மேலே 2000 குடும்பங்கள் தொழிலாளர்கள் எங்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் 1000 பேர் இருக்காங்க. இதே நிலை நீடிச்சது அப்படின்னா அந்த 1000 குடும்பங்களுக்கு நான் எப்படி வாழ்வாதாரத்தை இது பண்ணுறது, அவங்களுடைய குடும்பத்தை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அதுபோக இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆர்டர்கள் வந்து கையில் இருக்கிறது கிட்டத்தட்ட 65 கோடிக்கு மேலே தேக்கமடைஞ்சு கிடக்குது. அதுபோக கையில் ஒரு 20 கோடிக்கு மேலே ரன்னிங்கில் இருக்குது. இந்த ஆர்டரை வந்து எங்களுடைய பையர்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் சொல்கிறோம், அதுக்கப்புறம் தயார் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற நிலமையில வந்து எங்கிட்ட இருக்கிற தொழிலாளர்களுக்கு வந்து வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து நாங்கள் ஃபேக்ட்ரி ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இவ்வளவு சிரமத்திலையும் நாங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் ஃபேக்ட்ரி நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இப்போ வந்து நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது எத்தனை நாளைக்கு தொடரும் அப்படிங்கிறது எங்களாலேயே சொல்ல முடியல. எங்ககிட்ட இருக்கிற தொழிலாளர் நிலைமைக்கு என்ன நாங்கள் பதில் சொல்கிறோம்னு எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு நம்ம கவர்மெண்ட்டு, நம்ம மத்தியில் இருக்கும் பிரதமர் அவர்களும் மாநிலத்தில் இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இது ஒரு போர்க்கால நடவடிக்கையை எடுத்து எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேங்க. இது வந்து சாதாரணமாக யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம ஜவுளி தொழில் வந்து கிட்டத்தட்ட விவசாயத்துக்கு அடுத்தபடியே இந்தியாவில் இருக்குது. இது என் கம்பெனிலையும் மட்டும் இத்தனை பாதிப்பு இருக்கிறப்போ, இதுக்கப்புறம் வந்து திருப்பூர், இதுக்கப்புறம் கரூர், நம்ம தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட ஊர்கள் வந்து நம்ம டெக்ஸ்டைல் சார்ந்து தான் இருக்குது. அதில் 40% வந்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறோம். அதோட பாதிப்புகள் என்னங்கிறத நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. அதே மாதிரி மும்பை, சூரத்து, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு தொழிலாளர்கள், அந்த குடும்பங்கள் எத்தனை சிரமப்படும், எவ்வளோ வேதனைகள் படும், இதனால அது வேலை இழப்புகள் எவ்வளோ தூரம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் மாநிலத்தில் ஆளுவும் சரி, மத்தியில் இருக்கிறவங்க சரி, இதை ரொம்ப சிவியராக எடுத்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா ரொம்ப அந்த தொழில் அபாய கட்டத்துக்கு போயிடும். நிறையா தொழிற்சாலைகள் மூடப்படும். நிறையா நிறையா தொழிலாளர்களுக்கு வந்து வேலை இழப்புகள் வரும். இது சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். இது வந்து இல்லை அந்த கொரோனா டைமு, அதை விட மோசமான டைம் இது. இது வந்து ஒரு போர் மாதிரி. அதை விட என்ன சொல்றதுன்னா, ஒரு திடீர்னு ஒரு வெள்ளம் வந்தா எப்படி இருக்கும், அடிச்சுட்டு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிறோம்.
இதை வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸாக எடுக்கணும். எல்லா கவர்மெண்ட்டுமே எடுத்து நல்ல நிவாரணம் கொடுக்கணும். இதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது எங்களோட அசோசியேஷன் டீம் மூலியமா நிறையா வந்து இதுக்குண்டான விஷயங்களை தெரியப்படுத்தியிருக்காங்க. அதனால வந்துட்டு நாங்கள் வேண்டி ரொம்ப வந்து இது ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. மிகப்பெரிய விஷயம் இது. வந்து நாளைக்கு சரியாயிரும், நாளானைக்கு சரியாயிரும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இது ரொம்ப சீரியஸான விஷயம். இப்போ இந்த நிலைமையில நான் வந்து ஒரு பெரிய இழப்புல இருக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுது. அவ்வளோ மனவேதனையில தான் இருக்கிறேன். இன்னைக்கு நிலைமையில நான் 65 கோடி ரூபாய் இழந்த மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி அடுத்தது வந்து என் தொழிலாளர்களுக்கு என்ன பண்றது, என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலா, கேள்விக்குறியா அன்றாடமா அந்த 27ஆம் தேதியிலிருந்து இரவு பகலுமே இதே சிந்தனையோடு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால வந்து இது வந்து உண்மையிலேயுமே நான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேட்டி நான் கொடுத்தது கிடையாது. ஆனா எங்களோட நிலைமையை வெளியே தெரியப்படுத்தணும். எங்களோட சுச்சுவேஷன் மாதிரி தான் இந்தியாவில் இருக்க எல்லா நிர்வாணத்துக்கும் இருக்கும். எத்தனையோ தொழிலாளர்களுடைய வாழ்க்கை போயிரும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் நான் வந்து இந்த உங்ககிட்ட இதை தெரியப்படுத்துறேன். தயவு கூர்ந்து பிரதமர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து இதுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க வேண்டும் என்று அன்பு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு தெரியாதுங்க. ஆனால் வந்து திருப்பூர்ல இருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறது அமெரிக்காவுக்கு வந்து 40% எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. மாதம் 2000 கோடிக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். அந்த 2000 கோடிங்கிறது வந்து அது திருப்பூர்ல இருக்கிற 45 கோடி 45,000 கோடியில கிட்டத்தட்ட இது ஒரு 15 கோடிக்கு மேல வருங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இதுல வந்து 3 பிரிவா பிரிக்கலாமுங்க. முழுக்க முழுக்க அமெரிக்கா மட்டும் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். நான் ரெண்டாவது பிரிவு வந்து அமெரிக்கா யூரோப் ரெண்டும் சேர்ந்து பண்றவங்களுக்கு, மூணாவது பிரிவு வந்து டொமஸ்டிக்கு இல்லாம யூரோப் மட்டும் பண்றவங்க இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே பாதிப்பு தாங்க. இதுல முதல் தரமா இருக்கிறதுங்கிறது மிக மிக பாதிப்பு. நிறைய கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ற நிலைமையில இருக்காங்க. என்னை மாதிரி நிறைய கம்பெனி வந்து அடுத்தடுத்த யூனிட்டுகளை வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. இது வந்து என்னன்னா எப்படி வந்து ட்ரம்ப் சொல்றாரோ அதே மாதிரிதான் பையர்களும் எடுத்து தெரிஞ்ச மாதிரி திடீர்னு வந்து நீங்க நிறுத்திடுங்க, வேண்டாம், கூட்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய எங்களை டிமாண்ட் பண்றாங்க. டிஸ்கவுண்ட் கொடுன்னு கேட்கறாங்க. டேரிஃபவே நீங்க ஏத்துக்குங்க, உங்க கவர்மெண்ட் தானே ஒத்துக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து எங்களை ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாமே வந்து சரி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறோம். இது வந்து என்னன்னா பாதிப்புகள் வந்து மிகப்பெரிய பாதிப்புங்க. இது சாதாரணமா வந்து எடுத்துக்கவே முடியாது. டக்குன்னு வந்து நேற்று நைட்டு தூங்குற காலையில வந்து எனக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்கு. ஒரு திடீர்னு நடந்தா எப்படி இருக்கு, ஒரு பூகம்பம் நடந்தா எப்படி இருக்கு, அந்த மாதிரி தான் இன்னைக்கு எங்களோட தொழில் வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கோம் நாங்க.
அதனால வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்புங்கிறத வந்து எல்லாரும் உணரணும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து விவசாயத்துக்கு அடுத்தபடியாக இருக்கிற தொழில் நம்ம தொழில் அப்படிங்கிறத வந்து கவனம் எடுத்து இதை எப்படி சரிப்படுத்துறதுங்கிறத அது பண்ணணும். நம்ம வந்து அமெரிக்கா இல்லை வேற நாட்டுக்கு பண்ணலாங்கிறதெல்லாம் உடனடி சாத்தியப்படாத விஷயங்கள். ஏன்னா அமெரிக்காவில் வாங்குற அளவுக்கு வேற நாட்டில் வாங்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குமா என்னங்கிறது தெரியல. நான் ஆல்ரெடி வந்து ரஷ்யாவில் நிறைய முயற்சி பண்ணேன், என்னால் ஜெயிக்க முடியல. ரஷ்யாவில் வந்து நான் அங்கே ஃபேரெல்லாம் அட்டன் பண்ணேன். அதில் வந்து நிறைய அங்கே இருக்க இடர்பாடுகள் இருக்குது. அங்கே வந்து 20% டியூட்டி இருக்குது. அதுபோக அங்கிருந்து சைனாலேருந்து ரொம்ப மலிவான விலைக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுனால நம்ம பொருள் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வாங்கிட மாட்டாங்க. இது ஆல்ரெடி நான் வந்து ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணுறேன். கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடியே முயற்சி பண்ணேன், அது நடக்கலை. அதனால வந்து நீங்கள் அமெரிக்கா சந்தை விட்டு போட்டு ஜவுளி தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் 100% நல்லா இருக்காது. நாம் அவங்கள சார்ந்து தான் இருக்கிறோம் ஜவுளி தொழிலை பொறுத்த வரைக்கும். மற்ற தொழிலை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து பெரிய சந்தையாக இருக்கிறது இன்னைக்கு வந்து அமெரிக்கா சந்தை தான். அதனால சுமூகமான உறவு அதுக்கு உண்டு பண்ணால் மட்டும்தான் இந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆக முடியும். இல்லை அப்படின்னா வந்து இந்த தொழில் வந்து ரொம்ப அழிஞ்சு போயிருங்க. அது மட்டும் உறுதியான விஷயங்கள். வேற என்னங்க? Okay, thank you.